அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 55வது அதிகாரம் 9வது வசனம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. சில சமயங்களில் நம்மால் ஆண்டவருடைய வழிகளை புரிந்து கொள்ளாத பொழுது, ஆண்டவருடைய திட்டங்களை புரிந்து கொள்ள முடியாத ஒரு தருணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, ஏன் ஆண்டவரே என்னை இந்த பாதையில் நடத்துகிறீர், எதற்கு எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள், எதற்கு இவ்வளவு துன்பங்கள், எதற்கு இவ்வளவு வேதனைகள், எதற்கு இவ்வளவு சோதனைகள் என்று சோர்ந்து போகிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறதோ அவ்வளவாக ஆண்டவர் நம் மேல் வைத்திருக்கிற நினைவுகளும் அவர் நமக்காக வகுத்து வைத்திருக்கிற வழிகளும் மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. அவரை நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையினால் அநேக சமயத்தில் ஆண்டவரை நாம் கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு, எதற்கு ஆண்டவரே என்று நாம் மனதில் யோசித்து நம்மை நொந்து கொண்டு, இதில் ஆண்டவருடைய திட்டம் என்னவா இருக்கும், இதிலே ஆண்டவருடைய சித்தம் என்னதா இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்வதை விட்டுவிட்டு அவருடைய கரத்தை மட்டும் நாம் பிடித்து கொண்டு அவர் நடத்தி செல்கிற இந்த பாதையில் நாம் நடக்க நாம் பழகி கொள்ளும்போது நிச்சயமாகவே நாள் ஒன்று வரும். அன்றைக்கு ஆண்டவர் எதற்காக நம்மை இந்த பாதையில் நடத்தி கொண்டு வந்தார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். எதற்கு ஆண்டவரே இந்த குடிகார கணவனை எனக்கு கொடுத்தீர்? எதற்கு ஆண்டவரே இப்படிப்பட்ட மனைவியை எனக்கு கொடுத்தீர்? எதற்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகள் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு முள்ளா இருக்கிறார்களே? ஆண்டவரே, எதற்கு ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்தது என்று சொல்லி நாம் அவரை கேள்வி கேட்டுக்கொண்டு, இதை புரிந்து கொள்ள முடியவில்லை ஆண்டவரே என்று நம்மை நாமே குழப்பிக்கொண்டு வாழ்வதை விட அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணித்து விடுவோம். அவருடைய கரத்தை நாம் பிடித்து கொள்வோம். இந்த பாதைக்காக நன்றி ஆண்டவரே, இதில் நடக்க எனக்கு பலத்தை தாரும் ஆண்டவரே, இந்த பாதையில் நான் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே நான் நிலை நிற்க எனக்கு உம்முடைய கிருபை இன்னும் அதிகமாய் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய கரத்தை நாம் பிடித்து கொள்வோமானால் நிச்சயமாகவே நாள் ஒன்று வரும். அன்றைக்கு ஆண்டவர் எதற்காக நம்மை இந்த பாதையில் நடத்தி வந்தார் என்பதை நாம் மிக நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அதுவரை நாம் புரிந்து கொள்வதை விட்டு, குழம்பிக் கொள்வதை விட்டுவிட்டு அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு பொறுமையோடு நமக்கு நியமித்திருக்கிற இந்த ஓட்டத்தை நாம் ஓடுவோம். இயேசுவானவருக்கு ஆண்டவர் கொடுத்த பாதை மிகவும் கடினமான பாதை. அந்த காட்சியை அவர் கெத்செமனே தோட்டத்தில் பார்த்துவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி அவருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார்.
அத்தனை கடினமான பாதை. அந்த பாதை நினைக்கும் போது ரத்தம் வேர்வையின் பெருந்துளிகளாய் அது வெளிவருகிறது. அத்தனை கொடுமையான பாதை இயேசுவானவருக்கு வகுத்து வைத்திருந்தார். அதன் முடிவிலே என்ன நடந்தது? எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை ஆண்டவர் கொடுத்தார். எல்லா ஜனங்களுக்கும் ரட்சிப்பை உண்டு பண்ணுகிற மேலான நாமத்தை கொடுத்தார். ஆம், நாம் நடந்து வருகிற பாதை, இந்த பாதை கடினமான பாதையாய் இருந்தாலும் இதன் முடிவிலே ஆண்டவர் ஒரு மகிமையை வைத்திருக்கிறார். நாம் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய கரத்தை மட்டும் நாம் பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.